angusam சார்புல வந்து நியோமேக்ஸ் நேரடியா வந்து பெட்டிக்காக வந்து பேசுனதாகவும் அது பேரம் படியவில்லை. நீங்க அவங்கள எவ்வளவு தூரத்துக்கு நீங்க வந்து அடிச்சு எழுதுறீங்களோ அப்பதான் அவங்க வந்து மிரண்டு போய் வந்து நீங்க ஒரு பெட்டி கேட்டீங்கன்னா ரெண்டு பெட்டியா சேர்த்து வந்து கொடுப்பாங்க. நியோமேக்ஸ் மேல அப்படி என்னதான் அங்குசத்துக்கு அக்கறை? வாங்க, மத்ததெல்லாம் பேச வேணாம்.
வணக்கம் தினகரன்.
சார் வணக்கம்.
அப்புறம்
இன்றைய வெட்டி பேச்சு எதை பத்தி பேசலாம்? ஏதோ ஆலோசனை எதுவும் இருக்குதா? தொடர்ச்சியா மோசடிகள் குறித்து பேசிட்டு இருக்கிறோம், நியோமேக்ஸ் குறித்து பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எதுவும் பேசுறதுக்கு இருந்தா சொல்லுங்க.
நியோமேக்ஸ்லயே சொல்லுங்க ஏதாவது தகவல்.
நியோமேக்ஸ்.
ஆமா,
சரி, நியோமேக்ஸ்ல இருந்தே தொடங்கிடுவோம்.
நியோமேக்ஸ் சம்பந்தமா ஏன் பேச சொல்றேன்னா, நம்ம அமைதியா இருந்தாலும்
இல்ல, நியோமேக்ஸ் மேல அப்படி என்னதான் அங்குசத்துக்கு அக்கறை? வாங்க, மத்ததெல்லாம் பேச வேணாம், இதுக்கு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ம் நியோமேக்ஸ் மேல அங்குசத்துக்கு என்ன
ஏன் அக்கறை? ஏன் ஏன் நியோமேக்ஸ் தொடர்பான செய்திகளாவே போட்டுட்டு இருக்கிறீங்க? வேற மோசடி வந்து ஐநூத்தி ஐம்பது கம்பெனி வந்து ஏமாத்திட்டு ஓடி போயிட்டான். இதே இஓடபிள்யூ போலீசார் தான் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க நியோமேக்ஸ் மட்டும் ஃபாலோ பண்றீங்களே, அந்த ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு கம்பெனியை பத்தி போடுங்க.
ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு கம்பெனி இருக்கிறதெல்லாம் கரெக்ட் தான். மற்ற நிறுவனங்களை விட நியோமேக்ஸ் வந்து நம்ம திருச்சி, நம்ம அதோட வந்து திருச்சியில இருக்குது. திருச்சியில இருக்கிறதுனால நமக்கு இங்க இருக்கிற இந்த நியோமேக்ஸ் மாதிரியான எம்எல்எம் நிறுவனங்களை பத்தின எல்லா நிறுவனங்களும் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கிறோம் நம்ம. இப்ப என்ன ஆரம்ப கட்டத்துல என்ன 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 இந்த நியோமேக்ஸை பத்தி நம்ம எழுத வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சுன்னா, எழுதணுங்கிற அவசியம் தான் இல்லை. பொதுவா மோசடிகளை பத்தி நம்ம எப்பயுமே வந்து ஆரம்ப ஆரம்ப புள்ளியில எழுதியிருப்போம். அதை பத்தின நாலேஜ் நமக்கு எவ்வளவு தெரியுதோ தெரிஞ்சதை எழுதியிருப்போம் நம்ம. இப்ப நியோமேக்ஸை பத்தி முத முத எப்படி தெரியுது அப்படின்னு, எப்படி நமக்கு தகவல் தெரியுது அப்படின்னா, வீரசக்தி அப்படிங்கிற ஒருத்தரோட வீட்டுல வந்து முராய் சக்தி வீட்டுல வந்து ரைடு பண்றாங்க அப்படின்னு ஒரு அப்படின்னு ஒரு தகவல் பேசிட்டு இருக்காங்க. பத்திரிகையாளர் பேசி பத்திரிகையாளர் மத்தியில பேசிட்டு இருக்காங்க. அங்க ரைடு போகுதுன்னு சொல்றாங்க. அப்ப பரவாயில்ல, பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் ஒரு தகவல் வரும், இது மாதிரி முராய் சக்தியில ரைடு ஆகுங்க அப்படிம்பாங்க. அப்ப அப்பெல்லாம் நமக்கு தகவல் தெரியல, நமக்கு அதெல்லாம் நமக்கு தெரியல. ஒரு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்க பத்திரிகையாளர்லாம் வெயிட் பண்ணிட்டு ரைடு நடக்கல அப்படின்னு திருப்பி போயிட்டாங்க. இந்த கேப் இந்த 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 காலகட்டத்துல வந்து வீரசக்திங்கிறவரை பத்தி ஒரு விஷயம் நமக்கு ஏற்கனவே கமல் கமல் கட்சியில வந்து அவர் வந்து வேட்பாளராக நிக்கிறப்பதான் அப்பதான் அவரை பத்தி இங்க வெளியே தெரியும். அதுக்கு முன்னாடி வீரசக்தி எப்படி தெரியும்னா, ஆப்பிள் மில்லட்னு ஒரு ஹோட்டல்ல வந்து வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. அப்புறம் அவர் வந்து இயற்கை முறையில வந்து உணவு உணவு பழக்கம் இப்படின்னு ஒரு ஒரு இயற்கை சம்பந்தமான ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்களை அணுகிறவரா வெளியில இங்க பிம்பம் தெரியும் இருக்கு. ஆனா நம்ம வந்து ஒரு இருபது வருஷமா இங்க பத்திரிகை துறையில இருக்கிறதுனால நமக்கு என்ன ஒரு புரிதல்னா என்ன தெரியுதுன்னா, வீரசக்திங்கிறவர் வந்து ஆரம்ப காலத்திலேயே ஆரம்ப காலத்துல வந்து அவர் ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வச்சுட்டு மெடிக்கல் ரெப்பா சுத்திட்டு இருந்தவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நமக்கு ஆரம்ப காலத்திலேயே தெரியும். தெரியும்னா இப்ப நம்ம வந்து பே பேசுறதுல அதாவது அவரை பத்தின விசாரிக்கையில நமக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அப்ப அப்படி அப்படிதான் வீரசக்திங்கிறவர் இருக்கிறாரு. அப்புறம் இலக்கிய கூட்டங்கள், அப்புறம் இந்த நகைச்சுவை மன்றங்கள் கூட்டங்கள், அப்புறம் இது மாதிரி பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து அவர் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த நிகழ்ச்சிகள்லாம் ஸ்பான்சர் பண்ணுவாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த மொராய் சிட்டிங்கிற ஒரு ஏரியா வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஸ்கூல் ஒண்ணு அவரோட பொறுப்புல இருக்குதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த காலகட்டத்துலதான் வந்து கமல் கட்சியில வந்து ஒரு வேட்பாளர் நின்று ஏகப்பாக பயங்கரமா செலவு பண்ணியிருக்கிறாரு. ஆனா அந்த மாதிரியான காலகட்டத்தை கூட நம்ம பத்திரிகையில இருக்கிறப்ப கூட ஒரு முறை கூட நம்ம அவரை வந்து பார்த்தது இல்லை, பேசுனது இல்லை, செய்தி சம்பந்தமா கூட நம்ம அவர்கிட்ட பேசுனது இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்படிதான் நமக்கு வந்து வீரசக்தியை பத்தின ஒரு நமக்கு தெரிஞ்ச புள்ளி வரும். ஆனா கமல் கட்சியில வந்து அவர் வந்து இருந்தப்ப ஒரு ரைடு ஒன்று நடந்தப்ப என்னடா இது ஒரு ரைடு நடக்குது, அதுவும் பணம் பதுக்கி வச்சிருக்கிறாங்க, வேட்பாளர் பணம் கொடுக்குறாங்கிற மாதிரி பேச்சு வருது அப்படிங்கிறப்பதான் கொஞ்சம் ஒரு அவரோட வளர்ச்சி என்னங்கிறது நமக்கு தெரியுது. ஒரு சாதாரணமா இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு எம்எல்ஏ தேர்தலில் நிக்கிறார் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு செலவு பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கவனத்திற்கு கவன கவனிக்கிறதுக்கு மாறிச்சு. அப்ப ஏதோ ஒரு விஷயம் அதுல இருக்குது அப்படிங்கிறப்பதான் அப்ப இந்த நியோமேக்ஸை பத்தி ஒரு தகவல் சொல்றாங்க. அப்ப சொல்றப்ப பாலா அப்படிங்கிறவரை பத்தி சொல்றாங்க, அப்புறம் கமலக்கண்ணனை பத்தி சொல்றாங்க, இவரை பத்தியும் சொல்றாங்க. அப்ப இந்த மூணு பேரையும் தான் வந்து மையமா வச்சு இது நடந்துட்டு இருக்குது. மொராய் சிட்டில தாங்க கூட்டமே நடத்துறாங்கிறதெல்லாம் ஒரு ரெகுலரா நம்ம பத்திரிகையாளரா இருக்கிறப்ப ஒரு தகவல் சொல்றது தானே இது. அது மாதிரி தெரிஞ்சு சொல்றது தானே. அது ஒரு மீட்டிங் நடக்குதுங்க, லேண்ட் நிறைய இது பண்றாங்க போறாங்க அப்படிங்கிறது தெரியும். நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர் கூட அதுல வந்து முதலீடு எல்லாம் போட்டிருக்கிறாங்கன்னா நமக்கு தெரியும். அப்ப அப்பவே தெரியும் போட்டிருக்காங்க சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. என்கிட்ட கூட கேட்பாங்க. கேட்கிறப்ப நான் சொல்லுவேன், இது மாதிரி நம்ம ரெண்டாயிரத்துல இருந்தே பார்த்தாச்சு, இந்த முதலீடுங்கிறதே வந்து ஒரு மோசடியான விஷயம் தான் அது. நீங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஆனா உங்களுக்கு வந்து பணம் ரெண்டா கிடைக்கும், இல்ல மூணா கிடைக்கும், இல்ல வந்து வட்டி கிடைக்கும் சொல்றதே வந்து ஒரு மோசடி தான். அப்புறம் பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்க எல்லாரும் ரெண்டு பேர்த்த சேர்த்து விடுங்க, ஒரு மூணு பேர்த்த சேர்த்து விடுங்க அப்படின்னு பேசுறதே மோசடி தான் சொல்லி என்கிட்ட அட்வைஸ் கேட்கறவங்களுக்குலாம் நான் சொல்லுவேன். நான் என்னைய சேர்த்து என்னைய என்னைய சேருங்கன்னு சொல்ல மாட்டாங்க, அட்வைஸ் கேட்பாங்கல்ல, இது மாதிரி சொல்றாங்க சார், இது சரியா சார், நீங்க தான் நிறைய எழுதிருக்கீங்க சார், இப்படி எல்லாம் நம்ம கிட்ட வந்து கொஸ்டின் பண்ண பண்ணதான் இந்த நியோமேக்ஸை பத்தின தகவல்கள் எனக்கு தெரியுது.
ம். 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 சரி சரி
இதெல்லாம் நமக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுதான் இது. இப்ப நமக்கு தெரிஞ்சவங்க இன்வெஸ்ட் பண்ண போறோம் சார்னு ஃபோன் பண்ணி கேட்பேன். நான் அப்ப ஒரு நாள் கூட ஒருத்தர்கிட்ட கூட இந்த நியோமேக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க நான் சொன்னது இல்லை.
ம். சரி சொன்னதில்லை.
ஒருத்தர்கிட்ட கூட நான் சொன்னது இல்லை. சரி, இப்படி இருக்கிற காலகட்டத்துலதான் ஒரு நாள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி ஒருத்தர் சொ- தகவல் சொல்றாரு, இது மாதிரி மொராய் சீட்ல ரைடு நடக்குது சார் அப்படின்னு சொல்றாரு அவரு.
ம். ம்.
சொன்ன உடனே அப்படியாங்க அப்படின்ட்டு நான் சரி போனை விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டேன்.
ம்.
வச்சுட்டு திருச்சியில் இருக்கிற நமக்கு தெரிஞ்ச பத்திரிகை நண்பர்கள் வட்டாரத்துல, ஏன்னா நம்ம வந்து எல்லா செய்திகளுக்கும் நம்ம போறது இல்லை, நம்மளை தேடி வர செய்தியை விடுறது இல்லை.
கண்டிப்பா. ம். வர்றதில்ல. கரெக்ட்.
நீர் ஆகலாம் எல்லாம் விசாரிச்சு முழுமையா எழுதுறது தான் நம்மளோட இந்த இருபது வருஷ பழக்கம் இது.
ஸ்டைல். ம்.
நம்மளை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அதாவது எப்படி செய்தி நம்ம பண்ணுவோம்னு சொல்லி.
ம்.
அப்ப நமக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி இது மாதிரி ரைடு நடந்துச்சு சார் அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு.
ம்.
அவர் சொல்றவர் வந்து கொஞ்சம் முக்கியமான ஒரு சமூக ஆர்வத்துல உள்ளவர் தான் அவரு. சார், நீங்க ரொம்ப நாளா உங்கள்ட்ட நான் பேசிட்டே இருக்கிறேன், நீங்களும் சொன்னீங்க வந்து இது மாதிரி மோசடி பண்ணுவாங்க சார்னு சொன்னீங்க, ஒரு பிரச்சனை வந்துருச்சு சார், இதுல இன்னைக்கு ஏதோ ரைடு பண்ணாங்கன்னு ஒரு தகவல் சொல்றாரு அவரு.
ம். ம். ம்.
ஒரு ரைடு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி, அது நியோமேக்ஸ் சம்பந்தமா அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி நம்ம சின்னதா ஒரு இருபது வரியில அங்குசத்துல செய்தி வந்து ஒரு சாயந்தரம் ஒரு ஏ- ஏழு மணி போல நம்ம வந்து லான்ச் பண்றோம்.
செய்தி பண்றோம்.
நம்ம லான்ச் பண்ண உடனே லான்ச் பண்ணிட்டு நம்ம கிளம்பியாச்சு.
பண்றோம். ஆமா. ம்.
ஒரு நைட்டு ஒரு ஒன்பது மணி போல, ஒன்பது முக்கா இருக்கும், ஒன்பது முக்கா பத்து மணி போல ஒரு திருச்சியில இருக்கிற ஒரு முக்கியமான பத்திரிகையாளர், ரொம்ப சீனியர் மோஸ்ட் பத்திரிகையாளர், அவர் எனக்கு ஃபோன் பண்றாரு.
ம். ம்.
ஃபோன் பண்ணி, அஹ், என்ன செடியார் நீங்க ஒரு செய்தி பண்ணிருக்கீங்க, அதை வெரிஃபை பண்ண மாட்டீங்களா நீங்க அப்படின்னு என்கிட்ட கேக்குறாரு.
ம். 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 ம்.
எனக்கு பயங்கரமா ஒரு மாதிரி என்னடா அது நம்மளுக்கு இப்படி- இப்படி- என்னங்க அப்படின்ற, ஏங்க ரைடே நடக்கலைங்க, நடந்திருந்தா நீங்க போறதுல நியாயம் இருக்கு அப்படின்னு.
ம். ம்.
அப்படியாங்க அப்படின்னு. இல்லைங்க, சொன்னவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட்ங்க அப்படின்னு நான் சொல்றேன், பேர்லாம் அவர் சொல்லல, அஹ் சொன்னவர் வந்து முக்கியமானவர் தாங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
இல்லப்பா, நாங்களும் காலையில இருந்து இன்னைக்கு ரைடு, காலையில ரைடு, சாயந்தரம் ரைடு, மத்தியானம் ரைடுன்றாங்க, சாயந்தரம் வரைக்கும் இருந்தும் ஒரு ரைடு நடக்கல.
ம்.
நீ இப்போ வந்து காலையில வந்து நியூஸை போட்டிருந்தீங்கன்னா கூட ஏதோ நடக்குதுங்கிற மாதிரியாவது இருந்துச்சுங்கிற ஒரு பேச்சு இருக்கும்.
ம்.
அஹ் இப்ப மத்தியானம் போட்டிருந்தா கூட பரவாயில்ல, இப்ப எல்லாம் முடிஞ்சு எல்லாம் போனதுக்கு அப்புறமே நீ வந்து ரைடு நடந்துச்சுன்னு போட்டீங்கன்னா ஏதோ ஒரு பொய்யான செய்தியை அங்குசத்துல வந்து எழுதிட்டேன்னு சொல்ல மாட்டாங்களா?
ம்.
உங்களுக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை குறைஞ்சாதான் நீங்க அவ்வளவு எழுதுனா கரெக்டா செய்தி எழுதுவீங்க, நீங்க உங்கள்ட்ட தான் இதை எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு பத ஃபர்ஸ்ட் பதட்டம் ஆயிடுச்சு எனக்கு.
ம்.
என்னடா இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு நான் உடனே போய் செய்தியை முதல்ல வந்து ப்ரைவேட் பண்ணிட்டேன், ப்ரைவேட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம தப்பான செய்தி எழுதிடக்கூடாதுங்கிறதுனால எழுதிட்டோமேங்கிற ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அப்புறம் வேற திரும்பி எனக்கு சொன்ன அந்த சமூக நல ஆர்வலருக்கு போனை போட்டு, என்ன சார் இப்படி சொல்றாங்களே அப்படின்னு. இல்லை ஜேடியா, ரெய்டு நடந்தது உண்மைதான் அப்படின்னு அவர் திருப்பி சொல்றாரு. அப்ப எனக்கு அடுத்த கட்டமா என்ன தோணுச்சுன்னா, சரி நான் ஆக்சுவலா ஏன் நான் வந்து இந்த பத்து வரி செய்தியோடய ஃபர்ஸ்ட் முடிச்சேன் அப்படின்னா, ரெய்டு நடந்திருக்குங்கிறப்ப நாளைக்கு வந்து இன்னும் விரிவா நம்ம வந்து எழுதலாம் அப்படிங்கிற ஒரு ஓப்பனிங்கை வந்து நம்ம வச்சுக்கலாம் தான் நான் வச்சிருந்தேன். அப்படிதான் அதுக்காக தான் செய்தி நம்ம வந்து பதிவு பதிவு பண்ணணும். அப்புறம் இப்படி ஒரு தகவல் சொன்னா எனக்கு கொஞ்சம் குழப்பமாயிருச்சு. குழப்பமான உடனே சரி நம்ம யாரு ரைடு பண்ணாங்கிறத செக் பண்ணிடலாம் அப்படின்னு திருச்சி யூடபிள்யூக்கு ஃபோன் பண்ணி பேசுறப்ப நாங்களாம் யாரும் போகலாங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இப்போ இவங்க போகலன்னா அப்புறம் திருச்சி யூடபிள்யூக்கே போகலன்னா இப்போ யார் போயிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்றப்ப அப்புறம் மதுரையிலிருந்து தான் வந்தாங்கன்னு ஒரு முதல் கட்டமாக
தகவல் கிடைக்குது.
மதுரையிலிருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்னு சொல்லி அப்புறம் அது மதுரையில வந்து உயர் உயர் அதிகாரி ஒருத்தரோட மொபைல் நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ணி, அப்புறம் நான் ட்ரேஸ் அவுட் பண்ணும்போது மணி பதினொன்று ஆயிடுச்சு, இரவு பதினொன்று மணி ஆயிடுச்சு. அப்புறம் அவருக்கு ஃபோன் போட்டேன், அவர் ஃபோன் எடுக்கல அவரு. அப்புறம் சாப்பிட்டுட்டு, ஏன்னா எனக்கு தூக்கம் வராது. ஏன்னா நமக்கு வந்து செய்தியை வந்து நம்ம செய்தி எழுதிட்டு அந்த செய்தியில உண்மைத்தன்மை இல்லை அப்படிங்கறது அந்த சீனியர் ரிப்போர்ட்டர் என்ன சொன்னாருன்னா, அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது, அந்த கம்ப்ளைண்ட் வந்து விசாரிச்சு பணம் எல்லாம் கொடுத்து செட்டில் பண்ணிட்டாங்க, அதனால ரைடு எல்லாம் ஒன்றும் நடக்கல, கேஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லைன்னா அந்த சீனியர் ரிப்போர்ட்டர் சொல்றாரு. அப்ப எனக்கு அவர் அவருக்கு வந்து விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருக்குங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் மேட்டர் தெரிஞ்சிருக்குது, அவருக்கு ஒரு பிரச்சனை ஆயிருக்கு, அந்த பிரச்சனையில வந்து செட்டில்மெண்ட் நடந்திருக்குது, நடந்ததுனால கம்ப்ளைண்ட் ஆகல போல இருக்கு, அதனால ரைடு போகலங்கிறதுல அவர் உறுதியா இருக்காரு. ஏன்னா அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் அதை தான் என்ன சொல்றாரு. ஏன்னா நம்ம அங்குசத்துல செய்தி போடுறோம்னா பப்ளிக் படிக்கிறாங்களையோ முதல்ல அபிஷியல் படிச்சிருவாங்கிறது நமக்கு இந்த செய்தியோட பின்னணியில இருந்து நமக்கு தெரியுது நமக்கு. அப்ப நான் அந்த எனக்கு அதனால அது கொஞ்சம் மனசுல உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஒரு செட்டில்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து ரைடுன்னு சொல்றது வந்து ஏதோ தப்பா இருக்க போல இருக்குன்னு பேசிக்கிட்டே அப்புறம் பதினொன்றரை மணிக்கு திருப்பி நான் ஃபோன் பண்றேன். அவர் ஃபோன் எடுத்துட்டு அந்த ஆபீசர். அவர்கிட்ட நான் இதே கேள்வியை கேட்கறேன், என்ன சார் கம்ப்ளைண்ட் பிரச்சனை வந்துச்சாம்ல, வந்தது செட்டில்மெண்ட் ஆயிடுச்சாம்ல, கோர்ட்ல போய் நாளைக்கு காம்ப்ரமைஸ் ஆக போறாங்கல்ல, நீங்க ஏதோ வந்து அதுக்கப்புறம் ரைடுலாம் பண்ணாம நீங்க போயிட்டீங்க போல சார், யாருப்பா சொன்னா உங்கள்கிட்ட அப்படின்னு அந்த ஆபீசர் கிட்ட கேட்கிறாரு. இல்ல சார் இப்படிதான் சார் திருச்சியில சொல்றாங்க சார். அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, பெரம்பலூர்ல இருந்து ஒரு டீம் போனாங்க, ரைடு பண்ணாங்க, டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க, நாங்க நாங்க வழக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணலாம் இல்லையே, யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க அப்படின்னு அந்த ஆபீசர் சொல்லி அந்த போனை வச்சுட்டாரு. அப்புறம் தான் எனக்கு திருப்பி நைட்டு பதினொன்றரை மணிக்கே எந்திரிச்சு திருப்பி டீட்டெயிலா எல்லா முழு தகவல்களையும் நம்ம போட்டு ஒரு செய்தி பண்ணோம். அப்ப நம்ம செய்தி பண்ண முதல் செய்தியிலேயே நமக்கு எதிர்வினை எங்க இருந்து வந்துச்சுன்னா நியோமேக்ஸ் சைட்ல இருந்துலாம் வரல, பத்திரிகையாளர் சைட்ல இருந்தே வருது. ஏன்னா இவங்கள பல பேர் வந்து அவங்களோட தொடர்புல இருக்கிறவங்க இருக்கிற இருக்கிறாங்கன்னு தெரியும். ஏன்னா அவங்க தான் ஒரு ஒரு விளம்பரங்களை நம்பி தானே இருப்பாங்க, அப்புறம் ஏதோ ஒரு பொருளாதாரத்தை நம்பி தானே இருப்பாங்க. இப்ப நம்ம எப்பவுமே இந்த மாதிரி செய்தியை மட்டுமே நம்ம விரும்புறதுனால நம்ம அந்த இடத்துக்கு நம்ம போறதில்லை.
போல.
நம்ம அப்ப போகாதனால நமக்கு முதல் முதல் கட்டமே இப்படி ஒரு பிரச்சனை நமக்கு தெரியறப்ப அப்புறம் செய்தி நம்ம டீட்டெயிலாக எழுதணும்னே சரி எழு செய்தி அழிச்சிட்டோம்.
ம். ம்.
காலையில ஒரு ஏழரை மணிக்கு என் என் ஃபோனுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. ஒரு மிக முக்கியமான ஒரு இலக்கிய வட்டாரத்துலையும் ஒரு மிக முக்கியமான நபர்னு வச்சுக்கோங்க.
ம். நபர். ம்.
அவர் வந்து ஒரு மெசேஜ் போடுறாரு, ஜேடிஆர் செய்தி உண்மையா அப்படின்னு போடுறாரு.
ம். ம். ம்.
எனக்கு என்ன சார் இவர் போன் இவர் வந்து ஒரு மெசேஜ் போடுறாருன்னு எனக்கு ஒரு மனசு ஒரு ஃபீல் இருந்துச்சு எனக்கு.
<laughs> ம். ம்.
அப்புறம் தான் பேசுறப்ப ஆமாங்க ஜேடிஆர் என்கிட்டயே ஒரு அஞ்சு லட்சம் வாங்கிட்டாங்க ஜேடிஆர் அப்படின்னு சொல்றப்பதான் இதோட இதோட வீரியம் வந்து இது வந்து இப்ப யாரோ முகம் தெரியாதவங்க போடுறாங்கிறதெல்லாம் இல்ல, இது மிக பிரபலமானவங்களும் நிறைய பேர்த்த வந்து இது வந்து வளர்ச்சிருக்குங்கிறது எனக்கு அப்பயே எனக்கு புரிஞ்சிருச்சு நமக்கு.
ம். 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 இல்ல. ம். புரிஞ்சிருச்சு. சரி.
அப்ப இது நம்ம பக்கத்திலேயே வந்து விசச்செடி மாதிரி வேரூன்றி பரவி இருக்குது, பெரிய அளவுல பணத்தை அவங்க ரொட்டேட் பண்ணிட்டாங்கிறது அப்புறம் தான் நம்ம இதை பத்தி கவனிக்கவே ஆரம்பிக்கிறோம் நம்ம.
ம். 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 ம்.
அப்ப பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் இதை வந்து செய்தி எழுதுறதுக்கான கடமை இருக்குதா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனா நம்ம மக்களை நேரடியா பாதிக்கிற ஒரு விஷயத்த எழுதணுங்கிறது தான் நம்ம பத்திரிகையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம்.
கண்டிப்பா.
அப்படிதான் நம்ம எழுதவே ஆரம்பிக்கிறோம் நம்ம. அப்ப எழுத ஆரம்பிக்கிறப்பவே ஒவ்வொரு முறையும் என்ன நடக்குதுன்னா, இது மாதிரி அங்குசத்துல வந்து இது மாதிரி வழக்கமா சொல்லுவாங்கல்ல பணம் கேட்டாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா வழக்கமா எல்லா இடத்துலையும் நடக்கிறது தானே இது.
கண்டிப்பா.
இப்ப நம்ம வழக்கமான ஆள் இல்லைங்கிறது அவங்களுக்கு வந்து போக போக புரிஞ்சிருக்கு.
ம். புரியல. ம்.
இப்பதான் புரிஞ்சிருக்கு அவங்களுக்கு, இவங்க வழக்கமான ஆட்கள் இல்லை போல இருக்கு, நம்ம என்ன சொன்னாலும் அவங்களுக்கு அவங்க நமக்கு தெரியாத பார்க்காத பேசாத எந்த விஷயத்துலையும் நம்ம
ம். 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 இல்ல, இதுல இடைமறித்தலுக்கு வந்து மன்னிக்கணும்.
ம் ம்
ரெண்டு கேள்வி இதுல வருது. ஒண்ணு வந்து angusam சார்புல வந்து நியோமேக்ஸ்ட நேரடியா வந்து பெட்டிக்காக வந்து பேசுனதாகவும் அது பேரம் படியவில்லை அப்படிங்கிறது ஒண்ணு.
ம் ம் ம்
அதனாலதான் வந்து செய்திகள்ல வந்து இவ்வளோ கான்சியஸா இவ்வளோ தீவிரமா எழுதிட்டு இருக்காங்க. இது ஒரு குற்றச்சாட்டு.
ம் ம்
ரெண்டாவது வந்து நீங்க அவங்களை எவ்வளவு தூரத்துக்கு நீங்க வந்து அடிச்சு எழுதுறீங்களோ அப்பதான் அவங்க வந்து மிரண்டு போய் வந்து நீங்க ஒரு பெட்டி கேட்டீங்கன்னா ரெண்டு பெட்டியா சேர்த்து வந்து கொடுப்பாங்க.
ம் ம்
உங்களோட ரேட்டை வந்து நீங்க வந்து அதிகரிச்சுக்கிறதுக்காக நீங்க அந்த மாதிரி வந்து செய்றீங்க அப்படின்னு இந்த ரெண்டு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ம் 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 எவ்வளவு நாளைக்கு சொல்லுவாங்க இத?
இல்ல சொல்றாங்க. இல்ல நான் என்ன கேக்குறேன், இதை ஏன் வந்து அவங்க சொல்றாங்க, நம்ம வந்து கடந்து போகணும், நேரடியா முகத்துக்கு நேராவே கேக்குறோம், சொல்லுங்க.
ம் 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 நான் நாம் நம்ம இப்ப எப்படின்னா, இப்ப இவங்களாம் சவுக்கு சங்கர் மாதிரி இவங்களாம் எப்படி நான் அதை சொல்றேன்னா, மனசுல தோன்றதெல்லாம் சொல்லிடுறது.
ம். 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 ம்.
ஒரு பிரச்சனையை வந்து கே நம்ம நேரடியா ஒரு விஷயத்த எழுதுனோம்னா அதுக்கான பதில் எங்கேயும் சொல்றது கிடையாது.
சரி. ம். ம். ம்.
சொல்லாம இவங்க இப்படி எல்லாம் இதுக்காக தான் எழுதுறாங்க.
ம். ம்.
நீங்க நம்மளோட நம்மளோட எத்திக்ஸ்ல இருந்து நம்ம மாறுறது இல்லைங்கிறதுனாலதான் இந்த பிரச்சனையே வருது.
ம். ம். வருது. ம்.
இப்போ ஒருவேளை அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா இதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க போல இருக்கு.
ம்.
இந்த இடத்துக்கு நம்ம வரமாட்டோங்கிறது நம்மளை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
அடுத்தது இன்னொரு விஷயம், இப்ப நீங்க சொல்ற மாதிரி angusam வந்து பெட்டிக்காக தான் வந்து பேரம் பேசுனாங்க, பெட்டிக்காக தான் இப்படி பேசுதுன்னு பேசுறவங்களுக்கு இல்ல ஒரே ஒரு கேள்வி நான் என்ன கேக்குறேன், பேரம் பேசுனாங்கன்னு சொல்றாங்கல்ல, நீ வந்து angusam இந்த நோக்கத்துக்காக தான் இருக்கு, நீ எதுக்கு வாயில பிரச்சாரம் பண்ற?
எங்க எங்க ம்
ஒண்ணு, angusam சார்பா அதனுடைய எடிட்டரே வந்து இன்னார்கிட்ட வந்து பேரம் பேசியிருக்கணும்.
ம்
நீ ஆடியோ ஃபைல் கொடு, வீடியோ ஆதாரம் கொடுங்களா நான் கேட்கல.
கேட்கல கேட்கல.
நீ ஒரு ஆளை சொல்லு, என்கிட்ட தான்ப்பா பேசுனாங்க, இவ்வளவு கேட்டாங்கப்பா, அல்லது angusam சார்பா அவரு சார்பா ஒரு வக்கீல் ஒருத்தர் பேசினாரு, அல்லது இன்னொரு சமூகத்துல இருக்கிற ஒரு முக்கிய புள்ளி இவர் வந்து ரெக்கமெண்ட் வந்து பேசினாரு அப்படின்னு நீ ஆளை சொல்லு, அடுத்து பேசுவோம்.
ம் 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 ஒரே விஷயம், அது மக்களுக்கு எதிராக இருக்கிற எல்லாத்துக்கும் நம்ம எதிராக தான் இருப்போம்.
ம் ம் ஒரு பார்க்ல மூணு பேர் உட்காந்துக்கிட்டு இந்த ஒரு குரங்கு பொம்மை மூணு குரங்குங்க உட்காந்துருக்கும் பாத்தீங்களா, ஒன்னு வாயை பத்தி இருக்கும், ஒன்னு காதை பத்தி இருக்கும், ஒன்னு கண்ணை பத்தி இருக்கும்.
ம் ம் ம்
அதாவது பிள்ளைக்கு தெரியாம அப்பா போட்டிருக்காங்க, பொண்டாட்டிக்கு தெரியாம வந்து இது புருஷன் போட்டிருக்காப்புல, புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டி போட்டிருக்காங்க.
ம்
இவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து கலந்திருந்தாலே அவங்க அந்த முதலீட்டுக்கு போயிருக்க மாட்டாங்க.
போயிருக்க போயிருக்க மாட்டாங்க.